என் பேர் ராஜேஸ்வரி. நான் மகளிர் குழு தலைவியாக இருக்கேன் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு. என் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். அந்த ஐயாவை பார்க்க வந்த கோவிந்தராஜ் கோவிந்தராஜ ஐயாவை பார்க்க வந்தேன். நாங்கள் போரூரில் ஐயா கோவில் வச்சுருக்கோம், காரம்பாக்கத்தில் ராஜராஜன் தெருவில். ஐயாவுக்கு வந்து கோவிந்தராஜ ஐயா மூலியமாக அழைப்பு வந்தது. சரி இங்கே வந்து பார்க்கலாம், மக்களுக்கு பொது சேவை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு எங்களுக்கு ஒரு தகவல் வருவோம், எங்களை அழைச்சாங்க. இங்கே வந்து பார்த்தா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நிறைய மக்களுக்கு தேவையற்ற புடவையிலேருந்து சாப்பாடு, ப்ரெட்டு எல்லாமே கொடுத்துட்ருக்காரு. ஸோ எங்களுக்கு இது பார்த்து ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருந்தது. பத்தாக்குறைக்கு நிறைய பெரிய பெரிய அதிகாரிங்களுக்கெல்லாம் அவங்க இந்த கோவிந்தராஜ ஐயாவை மதித்து நிறைய அதிகாரிங்களாம் வந்திருக்காங்க. அவங்கள மதித்து அவங்கள கௌ கௌரவிச்சு ஷீல்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதேமாதிரி இந்த சேவை மீண்டும் மீண்டும் தொடரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த நாளில் என்னுடைய கருத்தாக இருக்கட்டும். இதை இதை பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த சேவையை கண்டுட்டு இவர் கூட பகிர்ந்து, கோவிந்தராஜா ஐயா கூட நிறைய பேர் பகிர்ந்து உங்களுடைய தேவைகளை செய்யுங்க. தனியாக சில பேர் செய்ய முடியாது, இவங்கள மாதிரி ஆளும் கூடலாம் சேர்ந்து பயணிகள்கிட்ட இந்த நேரத்தில் இந்த கருத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே இன்னொரு சின்ன கருத்து, ஐயா கூட சேர்ந்து இவரும் ஐயாவும் வந்து இப்படி தான் இன்ட்ரடியூஸ் ஆகினேன். ஐயா வந்து இன்னைக்கு பார்த்துருக்கேன், இன்னைக்கு எனக்கு ரொம்ப மனம் நிறைஞ்சிருக்கு. ஐயாவை இன்னும் பார்த்துட்டு இருக்கேன். மக்களுக்கு துணியிலேருந்து படிப்புலேருந்து சாப்பாடுலேருந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை ரெண்டு பேரும் பார்க்க இன்னைக்கு தெய்வத்தை வந்து நேராக பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, மனிதர் மூலயமா பார்க்கணுன்னுவாங்க. ஸோ ரெண்டு தெய்வமும் இன்னைக்கு நான் பார்த்துருக்கேன். அந்த குடுப்பன பாக்கியத்துக்கு எனக்கு நன்றி ரொம்ப.